இன்றைய அவசரமான வாழ்க்கை சூழலிலே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சூழலை மட்டுமே கருத்திலே கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு சூழலை கொண்டது என்பதை நாம் எண்ணத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு எடுத்து கூறுவதற்காக ஒரு நிகழ்ந்த சம்பவத்தை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆம் அன்புக்குரியவர்களே, ஒரு மருத்துவமனைக்கு வேகமாக ஒரு கார் வந்து நிற்கின்றது. காரிலிருந்து இறங்கிய மருத்துவர் அவசர அவசரமாக மருத்துவமனைக்குள் நுழைந்து தன்னுடைய மருத்துவர் அறையிலிருந்து ஆடைகளை மாற்றிக்கொண்டு அவசரமாக ஆபரேஷன் தியேட்டரை நோக்கி ஓடி வருகின்றார். ஆபரேஷன் தியேட்டர் வாசலிலே அந்த குழந்தையின் தந்தை ஒருவர், இவ்வளவு லேட்டாக தான் வருவீங்களா? உங்களுக்கு ஒரு எள்ளு போல அது மனசாட்சி இருக்கா? எங்கே போயிருந்தீங்க என கோபமாக கூறுகின்றார். மருத்துவர், எனக்கு இப்பொழுதுதான் அழைப்பு வந்தது, ஆனாலும் அவசரமாக ஓடி வந்துட்டேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க என கூறுகின்றார். ஆமாம், நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் பிள்ளைக்கு இப்படி நடந்தால் எனக்கு தெரியும், உங்கள் பிள்ளைக்கு நடந்தால் இப்படி சொல்லுவீங்களா? என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆகணும் அப்போ இருக்கு என்று கூறுகின்றார். ஆனால் மருத்துவர், சற்று பொறுமையாக இருங்கள், அதுதான் நான் வந்து விட்டேனே, உங்கள் பிள்ளைக்கு எதுவும் நடக்காம நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிக்கொண்டு மருத்துவமனைக்குள் செல்லுகின்றார். அவர் மருத்துவமனைக்குள் அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள் சென்ற கன நேரத்திலே அங்கும் இங்கும் செவிலியர்கள் ஓடுகின்றார்கள். ஒரு பரபரப்பான சூழல் ஏற்படுகின்றது. சற்று நேரத்திலே மருத்துவர் வெளியே வந்து அந்த குழந்தையின் தந்தை அழைத்து, உங்கள் குழந்தைக்கு இனி ஒரு குழப்பமும் இல்லை, நான் அவசரமாக வெளியே செல்ல வேண்டியிருக்கின்றது, மீதமுள்ளதை நர்ஸிடம் கூறியிருக்கின்றேன், செவிலியரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு செல்லுகின்றார். அந்த தந்தை அந்த செவிலியரிடத்திலே, என் பிள்ளை எப்படி இருக்கிறான் என்று கேட்கின்றார். அந்த செவிலியரோ, உங்கள் குழந்தைக்கு இனி எந்த குழப்பமும் இல்லை, உங்கள் குழந்தை காப்பாற்றப்பட்டு விட்டது, ஆனால் இரண்டு மணி நேரத்திற்கு பின்னரே உங்கள் குழந்தை நார்மல் நிலைக்கு திரும்புவார் என்பதை கூறுகின்றார். அது இருக்கட்டும், இந்த டாக்டர் ஏன் அவ்வளோ அவசரமாக போகிறாரு, வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கிறாரா என்று கடும் கோபமாக கேட்கின்றார். அப்பொழுது அந்த செவிலியர் கூறுகின்ற வார்த்தை என்னவென்றால், அப்படியெல்லாம் இல்லைங்க, நேற்று இரவு நடைபெற்ற ஒரு இருசக்கர வாகன விபத்திலே, சாலை விபத்திலே அந்த மருத்துவரினுடைய மகன் இறந்து விட்டார். அவருடைய இறுதிச் சடங்கு இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
தற்பொழுது அந்த இறுதிச் சடங்கு நடைபெற்றிருந்த இந்த வேளையிலே உங்கள் பிள்ளையின் நிலையை மருத்துவருக்கு எடுத்து கூறியவுடன் அவர் அவசர அவசரமாக வந்து உங்கள் பிள்ளையை காப்பாற்றிவிட்டு செல்லுகின்றார் என்ற நிலையை அங்கே கூறுகின்றார். இதை கேட்ட கண நேரத்திலே அந்த தந்தையின் கண்ணிலிரு கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தோடுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, அந்த குழந்தையை காப்பாற்றிய தெய்வத்தையா நான் இப்படி கதறி இப்படி திட்டிவிட்டேன் என கதறுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு சூழலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்களை கொண்டதாகத்தான் இருக்கும். ஆகவே யார் எப்பொழுது என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளாமல், மற்றவர் நிலையை நாம் தெரிந்து கொள்ளாமல், அவர்களோடு நாம் நாம் நினைப்பதுதான் சரி, நாம் நினைப்பது போன்றுதான் அவர்களும் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் எண்ணத்தில் துளியளவும் இருக்கக்கூடாது என்பதை சித்தரிக்கின்ற இந்த கதையை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.